Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் வந்து மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஆன்மீக தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 21ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியானது மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. அதனால் இந்த சஷ்டியில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உணவுப் பொருட்களை ஞாயிற்றுக்கிழமையில நாளை நாள் இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் எந்த உணவுப் பொருட்களை ஞாயிற்றுக்கிழமையில் இந்த சஷ்டியில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நாளை நாள் சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த சஷ்டியானது வருது. அதனால் சூரிய பகவானுடைய கோபத்திற்கு உள்ளாகாமல் இருக்க நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமையில சாப்பிடக்கூடாத உணவுப் பொருட்கள் இது என்று பட்டியலிடப்பட்டிருக்கு. அப்படி பட்டியலிடப்பட்ட அந்த உணவுகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நாளை ஒரு நாள் இந்த உணவுகளை மறந்தும் வந்து சாப்பிட்றாதீங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களில் முதன்மையாக கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதாவது நவக்கிரகங்களில் முதன்மையாக கருதப்படக்கூடியவர் சூரிய பகவான். அவருக்கு உகந்த சஷ்டியானது நாளை நாள் வந்திருக்கு. வாரத்துடைய இறுதி நாளான ஞாயிறு சூரிய பகவானுடைய பெயரை கொண்டு வந்து சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நாளை நாள் ரொம்பவே அற்புதமானதாக சொல்லப்படுது. இதனால் நாளைய ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய நாளாக சொல்லப்படுது. ஸோ 7 குதிரைகள் பூட்டிய ரதமே சூரிய பகவானுடைய வாகனம். அது மட்டும் இல்லாமல் ஜாதகப்படி சூரிய பகவானுடைய சொந்த வீடு சிம்ம ராசி. ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி கொண்டவர் மற்றும் வாழ்வில் அதிக கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க சூரிய பகவானுடைய முழு ஆசீர்வாதத்தை பெற முருகனுக்கும் நாளை நாள் இந்த சஷ்டியில் ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சில உணவுப் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய ஜாதகப்படி சூரிய பகவானுடைய சொந்த வீடு சிம்ம ராசி. அப்போ ஜாதகத்தில் சூரியனுடைய ஆட்சி கொண்டவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் நீங்கள் ஆக்சுவலி அதிக கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க நாளைய ஞாயிற்றுக்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியது கிடையாது. அதனால தான் ஒரு சில உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
மீறி இப்போ நான் சொன்னதை நீங்கள் நாளை ஒரு நாள் சாப்பிட்டீங்கன்னா சூரிய பகவானுடைய கோபத்திற்கு ஆளாகிடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு திரும்ப பிரச்சனை தான் வரும். அதனால் சூரிய பகவானுடைய கோபத்திற்கு உள்ளாகாமல் இருக்க ஞாயிற்றுக்கிழமையில சாப்பிடக்கூடாத உணவுப் பொருட்களும் அதற்கான காரணங்களும் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன உணவுப் பொருட்கள், அதற்கான காரணங்கள், ஏன் சாப்பிடக்கூடாதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நாளை நாள் சாப்பிடக்கூடாத பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா மைசூர் பருப்புங்க. ஆக்சுவலி மைசூர் பருப்புகளை ஞாயிற்றுக்கிழமையில சமைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மீறி சமைத்து சாப்பிட்டா அதனால் நமக்கு டைஜஸ்டும் ஆகாது, அதே போல் நமக்கு பிரச்சனை தான் வந்து வரும். அதனால் மைசூர் பருப்பை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமைக்கக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் சாப்பிடக்கூடாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை. அதுவும் என்ன கீரை ஸ்பெசிஃபிக்காக நாளை நாள் சாப்பிடக்கூடாதுன்னா தண்டு கீரை. ஞாயிற்றுக்கிழமையில கீரையை சமைத்து சாப்பிடுவது கெட்ட சகுனமாக கருதப்படுது. அதுவும் பர்டிகுலராக இந்த தண்டு கீரையை சமைத்து சாப்பிடவே கூடாது என்று சொல்லப்படுது. அப்படி சாப்பிட்டா அது நமக்கு டைஜஸ்டும் ஆகாது, அது ஒரு கெட்ட சகுனமாகவும் நமக்கு மாறும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கீரையை வந்து சாப்பிடாதீங்க, சமைக்காதீங்க. அப்புறம் மூன்றாவது நாளை நாள் எந்த பொருள் பயன்படுத்தக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை நடுநிலைப்படுத்த பூண்டு வந்து சிறந்த பொருளாக சொல்லப்படுது. ஆனால் இந்த பூண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமையில சமையலில் சேர்க்கவே கூடாது. ஆக்சுவலி நான்வெஜ் எடுக்கும் போது கண்டிப்பாக பூண்டு சேர்த்து தான் நாம் நான்வெஜ்ஜே சமைப்போம். ஆனால் அது நமக்கு ரொம்பவே வந்து ஆபத்து என்று சொல்லப்படுது. அது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதனால் பூண்டு சேர்ப்பதை நாளை ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து மாற்றிக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளை நாள் நான்வெஜ் சாப்பிட்ற பெரியவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ்ஜில் மீன் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. மீன் வந்து புதன், வியாழன் இந்த மாதிரி எந்த கிழமையில வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மீன் வந்து சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி மீனை ஞாயிற்றுக்கிழமையில சமைத்து சாப்பிடக்கூடாது என அறிவுறுத்தப்படுது. ஏனெனில் இந்த மீன் சாப்பிட்றதுனால அந்த மீனில் இருக்கக்கூடிய இதழ்கள் போல் நமக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீன் சாப்பிடுவதை தவிர்த்துக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெங்காயமும் நாளை நாள் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஆக்சுவலி நம்மளுடைய அனைத்து வீடுகள்லையுமே நார்மலாக சமையலில் பயன்படுத்தக்கூடிய எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னால் அது வெங்காயம்தான். இந்த வெங்காயம் வந்து எல்லா நாளும் பயன்படுத்துவது ஓகேவாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அப்படி மீறி நாளை நாள் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் இது ஒரு அமங்கலமாக சொல்லப்படுது. அதாவது அது ஒரு நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லப்படுது.
இப்போ நான் மேலே சொன்னல இந்த 5 பொருட்களையுமே நாளைய ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில சாப்பிடக்கூடாது. இப்போ நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இதாக இருந்திருக்கும். ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இதாக இருந்திருக்கும். ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் மாடுகளை கொல்லுவது என்பது பாவ செயலாக இந்து மதத்தில் சொல்லப்படுது. பழக்க காலத்தில் இது சாதாரணமானதாக இல்லை. ஆதி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இது ஒரு பயங்கரமான விஷயமாக சொல்லப்படுது. இந்த பயங்கரமான விஷயங்கள் நம்மள நிறைய பேருக்கு தெரியாததுனால நாம் பாட்டு இதை சாப்பிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கக்கூடாதுங்கிறதுனால தான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்து மத புராணங்களில் மாடுகளை பலியிட்டு புத்துயிர் வழங்கக்கூடிய கோமாதா யாகம் என்ற ஒன்று ஆதி காலத்தில் இருந்திருக்கு. ஒரு முறை முனிவர் ஒருவர் கோமாதா யாகத்திற்காக காலையில் ஒரு மாடை பலியிட்டு மாலையில் புத்துயிர் வழங்க வீட்டிற்கு வெளியே வைத்திருந்தார். அதே சமயம் முனிவருடைய மனைவி மிகவும் பலவீனமாக இருந்தார். அவருக்கு தாங்க முடியாத அளவில் பசி இருந்தது. இதுவரை பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிட்டு வந்த முனிவருடைய மனைவி பசி தாங்காம மாட்டின் சிறு பகுதியை வெட்டி சமைத்து சாப்பிட முடிவெடுத்திருக்கார். ஆனால் மாட்டிறைச்சியை சமைக்கும்போது தாங்க முடியாத அளவில் நாற்றம் வீசியிருக்கு. அவர் அந்த மாட்டு இறைச்சியை அடர்ந்த காட்டில் தூக்கி எறிந்து விட்டார். மாலையில் முனிவர் மாட்டிற்கு புத்துயிர் வழங்கிய போது காட்டில் தூக்கி எறியப்பட்ட துண்டுகளும் புத்துயிர் பெற்றிருக்கு. முனிவருடைய மனைவி தூக்கி எறியும் போது இறைச்சியின் ஒரு பாகம் தரையில் விழுந்து பூண்டாகவும் மற்றொரு பாகம் குளத்தின் அருகே விழுந்து மீனாகவும் உயிர் பெற்றது. இரத்த துளிகள் மைசூர் பருப்புகளாகவும் தோல் வெங்காயமாகவும் எலும்பு தண்டு கீரையாகவும் உயிர் பெற்றது. இதனால தான் நாளை நாள் கீரை சாப்பிட்றது ஒரு பாவமானதாகவும் இப்போ நான் சொன்ன காய்கறிகள் சாப்பிட்றது இந்த மாதிரி பாவமாகவும் சொல்லப்படுது. இப்போ இந்த புராண கதைகளையும் தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த புராண கதைகளுக்கேற்ப நாளை ஒரு நாள் இந்த உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிடாதது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் சாப்பிடாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமையில் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறத இப்போ நான் சொன்னதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை ஒரு நாள் சாப்பிடாம இருந்து பயன்பெறட்டும். அதே போல் நாளை நாள் சஷ்டி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக முருக வழிபாடு செய்யணும். நீங்கள் முருகர் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் இந்த உணவு முறைகளை நாளை நாள் மறந்து பார்க்காதீங்க. அப்புறம் முருகனுக்கு உகந்த ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துருங்க.
அந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்துட்டு முருகரை வழிபாடு செய்யாமல் இருந்தால் கூட ஓகே தான். ஆனால் பரிகாரமும் செய்யணும், இந்த உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. இந்த முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் தெரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணுங்க. அப்புறம் மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.